வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். வெலிகாம பிரதேச சபை தலைவர் சுட்டுக்கொலை. இலங்கையில் முக்கிய பாடசாலை ஒன்றில் மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம். அதிக மழை வீழ்ச்சி காணப்பட்டுள்ளதாக வானிலை ஆராய்ச்சி நிலையம் அறிவிப்பு. நாகை காங்கேசன்துறைக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து இடைநிறுத்தம். ஏர் இந்தியா விமானம் கோளாறு காரணமாக பயணிகள் அதிர்ச்சி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவரை கொலை செய்த குழுவை கண்டுபிடிக்க 4 போலீஸ் குழுக்களை நியமித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் எஃப்.ஜு. வுட்லர் தெரிவித்தார். இதேவேளை தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய கூட்டாளியாகிய அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத்தின் நேரடி மேற்பார்வையின் கீழ் நடைபெற்று வருகின்றன. கொழும்பின் முன்னணி ஆண்கள் பாடசாலை ஒன்றின் 3 மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் இன்று 22ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவினால் முன்வைக்கப்பட்டது. அக்டோபர் 4ஆம் திகதி பாடசாலையின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரால் மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானதாக எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அது குறித்து அதிபரின் கவனத்திற்கு கொண்டுவர முயன்ற இரு ஆசிரியர்கள் அதிபரால் அச்சுறுத்தப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். இதுவரை கிடைத்துள்ள தகவலின்படி பாடசாலை அதிபரும் ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை எனவும் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் சஜித் பிரேமதாசா கூறினார். முறைப்பாடளிப்பதற்கு முயன்ற போது பெற்றோர்களிடம் பிள்ளைகளை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கும் எனவும் வழக்கு பல ஆண்டுகள் நீளும் என்றும் கூறப்பட்டதாகவும் அவர் வெளிப்படுத்தினார். சம்பவத்திற்கு எதிராக பாடசாலைக்கு முன் போராட்டம் ஒன்றை நடத்த திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் விடயம் குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தினார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவருக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயசில்ல குறித்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயம் குறித்து காவல்துறையும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ மேலும் கூறினார். நாட்டில் மழையுடனான காலநிலை நிலவும் நிலையில் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியிலேயே அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அதிர்வு கூறியுள்ளது. இதன்படி அச்சுவேலியில் 112.8 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் நயினாதீவில் 112.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி காலியிலிருந்து மாத்தறை மற்றும் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை வீசும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலியிலிருந்து மாத்தறை மற்றும் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்வு கூறப்படுகின்றது. இந்தியாவின் மும்பையிலிருந்து இன்று 22ஆம் திகதி அமெரிக்காவின் நெவார்க் நகரத்துக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மீண்டும் மும்பைக்கே திரும்பியுள்ளது. ஏர் இந்தியா விமானம் AI 191 மும்பையிலிருந்து அமெரிக்காவின் நியூஜெர்சி அருகே நெவார்க் நகரத்துக்கு புறப்பட்டுச் சென்ற நிலையில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறை அடையாளம் கண்ட விமானிகள் குழு விமானத்தை உடனடியாக மீண்டும் மும்பைக்கே திருப்பியுள்ளனர். விமானத்தில் ஏற்பட்டுள்ள பழுது குறித்து பயணிகளிடம் தெரிவித்த விமான நிர்வாகம் அவர்களை பாதுகாப்பாக இறக்கி தங்குவதற்கும் உணவுக்கும் ஏற்பாடு செய்துள்ளதுடன் பின்னர் அவர்கள் வேறு விமானத்தில் நெவார்க் நகரத்துக்கு செல்ல ஏற்பாடு செய்வதாகவும் அறிவித்துள்ளனர். இதேவேளை நியூயார்க் நகரத்திலிருந்து மும்பை புறப்பட்ட இருந்த விமானம் AI 144 ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா நிர்வாகம் அறிவித்துள்ளது. பருவநிலை மாற்றம் காரணமாக நாகை காங்கேசன் துறைக்கிடையேயான பயணிகள் கப்பல் போக்குவரத்து நவம்பர் மாதம் நிறுத்தப்படும் என்றும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வழக்கம்போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் என்றும் சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுந்தர்ராஜன் தெரிவித்தார். இதுகுறித்து சுபம் கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுந்தர்ராஜன் கூறுகையில், சுபம் கப்பல் நிறுவனம் நாகை துறைமுகம் இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இடையே சிவகங்கை பயணிகள் கப்பலை இயக்கி வருகிறது. இந்த கப்பலில் கடந்த ஓராண்டில் 20,000க்கும் அதிகமான பயணிகள் பயணித்துள்ளனர். நாளுக்கு நாள் பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. புதிய கப்பல் போக்குவரத்து விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்காக புதிய கப்பல் சீனாவில் இருந்து புறப்பட்டுள்ளது. அந்த கப்பல் நவம்பர் மாதம் இறுதிக்குள் நாகை வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை சில நாட்களில் தொடங்க உள்ளதால் பருவநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் கடல் சீற்றம் மற்றும் சூறைக்காற்று காரணமாக கப்பல் இயங்குவதில் சிக்கல் உள்ளது. ஆகவே நவம்பர் மாதம் முழுவதும் சிவகங்கை பயணிகள் கப்பல் இயங்கப்படாது. கடந்த 30 ஆண்டுகளின் காலநிலை தகவல்களை அடிப்படையாக கொண்டு நிகழாண்டு நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வழக்கம்போல் சிவகங்கை கப்பல் இயக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.